ஆலயமாகும் ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது ஒரு ஆலயமாகும் மங்கை மனது. மன்னன் இட்ட தாலி பொன்வேலி, மன்னன் இட்ட தாலி பொன்வேலி, மானம் என்னும் வேலி தன் வேலி, மானம் என்னும் வேலி தன் வேலி. குலமகள் அவள் கோலம் குங்குமச்சிமையாகும், குலமகள் அவள் கோலம் குங்குமச்சிமையாகும். நாயகன் கைகளில் நாயகி ஆடிடும் ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, நல் காலை பொழுது, காலை பொழுது. பட்டி தந்த பாட்டு பாராட்டு, பட்டி தந்த பாட்டு பாராட்டு, தொட்டில் தந்த பாட்டு தாலாட்டு, தொட்டில் தந்த பாட்டு தாலாட்டு. இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம், இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம். தேவனின் சன்னதி தேவியின் நிம்மதி ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, மங்கை மனது, மங்கை மனது.
ஏய் ஜிஜிலி,
எதுக்காக அப்படிங்க?
உனக்கு விஷயம் தெரியுமா?
என்ன என்ன சாமியார்
நம்ம இடத்துக்கு ஒரு சாமியார் வந்திருக்காரு. தேவலோகத்திலிருந்து வந்திருக்காரு.
அங்கே இருந்து இங்க வந்திருக்காரா?
ம், வந்தாப்பிள்ளையா வழி தெரியல அப்படின்ட்டு வந்து இருக்கா நாரத மகரிஷி.
எதுக்கு வந்திருக்காரு? அவர் பேரு பார்க்கலாமா?
என்ன கூப்பிடுறேன் சாமி?
அழைத்து வாருங்களே. என்ன கூப்பிடலாம் வந்துட்டாரு, வேகம் வந்துட்டாரு.
ஆ? பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க ஆசைப்பட்டு தடுக்கி விழலாமா?
அடி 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 ஏறி ஏறி ம் திருகு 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 அப்படியே தேங்காய் மாதிரி திருகி விடணும்.
ஏங்க இன்னொருத்தர் கூப்பிடுறாரு, அவரு இவர் மாதிரி தானா?
ஆ
யாரோ நாராயண கூப்பிடுறாரு, வந்திருக்காரா?
யாரண்ணா? அச்சா, அவ பாட்டனை கூப்பிட்றாப்ல.
ஓ
பட்டனை பட்டனை கூப்பிட்டு பட்டனை வைக்கிறதுக்கு.
வணக்கம் சாமி.
மனம் போல் வாழ்க்கை அமையட்டும், மங்களம் உண்டாகட்டும். நீங்க மட்டும் குண்டாயிராதீங்க, போய்
ஆஹா. அந்த பிள்ளை குண்டானா அவ புருஷனுக்கு தான் சிரமம், உனக்கு என்ன சிரமம்?
இல்ல இருந்தாலும் வேலை கெட்டு போயிரும்ல, தொழில்
ஓ
என்ன வேலை வெட்டி, என்ன தொழில்?
கெட்டு போயிடும், தொழில் கெட்டு.
தொழில் நம்ம தொழில் சுவாமி.
ஆமா கெட்டு போயிடும். இதுதான் உன்னுடைய ஆளா?
ஆமா சாமி.
ஆக அழகென்றாலும் அழகை இவளுக்கு அணியாய அழகு.
அநியாயமா இருக்கா?
அழகை சொல்லுகிறேன்.
கூச்சப்படுறா.
கல்லால் செய்த கற்சிலையோ
ஆ, பொண்ணால் செஞ்ச பொச்சல் என்ன இருக்கா?
எதுக்கு என்ன
பொற்சிலையோ என்று சொன்னேன் ஐயா.
ஆ
இல்லைன்னு
ஆனா இவளுக்கு முன்னாடியை விட இல்ல முன்னாடியை விட பின்னாடி ரொம்ப நல்லா இருக்கியா.
ஆ முன்னாடி விடவா? ஆ
சாமியார் பேசுறது பத்தியலா?
ஆடுகின்ற நாட்டியத்தை பார்த்தேன் ஐயா. வேற
கேட்டா சொல்லுவாரு, என் தகுதிக்கு நான் அப்படி போலாமான்னு கேட்பாப்ல.
இல்லைங்க, நாட்டியம் ஆடுகின்ற பொழுது அந்த இடுப்பு வளைந்து நெளிந்து ஆடக்கூடிய தன்மை பார்க்கின்ற பொழுது பின்னாடி தான் நல்லா இருக்கும்.
ம் அந்த இடுப்பு ஆடும் பொழுது குண்டி குலுங்கி இருக்கா?
இடுப்பை பார்த்தேனே, அதை சொல்லுகிறேன், கவனாக சொல்லலாமா?
இவர் பழக்க வழக்கம் எப்படி
என்ன ரெண்டு இன்ச்சு கீழே அதை கவனிக்காம இருக்கீங்க?
அதெல்லாம் கவனிக்க கூடாதுங்க. நான் பார்த்ததான் மேலோட்டம் தான்.
அவர் தகுதிக்கு
சரி சரி, என் தங்கை அழைக்கிறேன் சுவாமி.
ஆகையினால நான் பாடுகிறேன், இவள் ஆடட்டும்.
அப்படியா?
ஆமா, குன்றத்தில கோயில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு,
அது ஒண்ணு இருக்கா? சொட்டா சொட்டா சொட்டாங்க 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 சொட்டாங்க.
குன்றத்தில குச்ச போட்டு கும்மாளம்மா கும்மி அடிச்சு, கொஞ்சம் கிளி போல வார அஞ்சல
அஞ்சல
என்ன கண்டு அஞ்சல, உன்னை கோயில கட்டி கும்பிட போறார் குஞ்சுல
என் நெஞ்சிலே
குஞ்சுல.
எதுல கட்டுவார் கோயிலு?
என்னையா வர வர சாமியார் எப்படி?
தம்மா துண்ட கோயில் கட்ட முடியுமா?
ஏய், அது சாமியாவே கும்பிட்டுருக்காங்க, உனக்கு தெரியாது.
இல்லம்மா, நான் சொன்னது வேறுங்க.
என்ன வர
ஏன்னா
ஏன்னா குன்றத்துல குச்ச போட்டு கும்மாளம்மா கும்மி
செட்டு சாமியார் நம்ம
குச்சா போட்டா
அடிச்சு
குடிச்சு குடிச்சா குடிச்ச.
குச்சா போட்டா
குடிசை ஓட்டீங்களா இல்லையா, பரணம் வைத்தீர்களா இல்லையா?
ஆ ஆமா
அப்ப குன்றத்துல குச்ச போட்டு கும்மாளமா கும்மி அடிச்சு வருகின்ற பொழுது பார்த்தேன், கொஞ்சம் கிளி போல வர அஞ்சல.
ஆமா.
என்னை பார்த்து அஞ்சாம ஆடலாமா ஐயா?
ஆ
நான் எவ்வளவு பெரிய ஆளு, ஒரு பெரிய மனுஷனை பார்த்து இப்படி வந்து ஆனேன் நியாயம்
ஆ
பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லை, சும்மா இருங்க.
இல்லம்மா.
குச்சா குச்சாங்கிற என்ன?
இதை காட்டிலும் பெருசெல்லாம் பார்த்துருக்காவ. அன்னைக்கு என்ன
அந்த பெருசை நான் சொல்ல வரல, இத இந்த பெருசை பார்த்து நீ பயக்காம இருக்கிற.
இந்த பெருசை சமா இந்த பெருசை சமாளிக்கிறேன். இது என்ன
நான் அதை பாக்குறது கிடையாதுங்க. அப்ப பெரிய மனுஷன் தரத்துல பெரிய
தலைவரே தலைவரே
ஆனா கோயிலை கட்டி கும்பிட போறாரு குஞ்சுலன்னு ஏன் சொன்னேன் தெரியுமா?
கேளுங்க.
ஏன் தலைவரே?
குஞ்சு
சும்மா சொல்லுங்க தலைவரே, கொஞ்சம் what matter தலைவர்.
குஞ்சு கட்டுற நீ கேளியா?
குஞ்சி அழகும் கொடுதான கோட்டை அழகும் மஞ்சள் அழகும் அழகல் என்ன?
அந்த
குஞ்சினா குமரின்னு அர்த்தம். குஞ்சு குமரின்னு சொல்லுவாங்க. அந்த குமரியை தான் சொல்லிட்டு இருக்கேன். போயிட்டு வாங்க,
வாப்பா.
கேட்டியா கேட்டியா கேட்டியா
உன் தங்கச்சி இருக்குங்க.
குமரிக்கு ஏது?
கேட்டியா கேட்காத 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 சொன்ன நூறு தடவை சொன்ன கேட்காத கேட்காத.
குமரிக்கு ஏது? அது குமரிக்கு ஏன்?
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மந்திரமில்லை. ஆயிரம் ஒருவன் பெருமையில் இல்லை, ஆயிரம் ஒருவன் பெருமையில் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய் நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய் நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தொரு தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தொரு தெய்வம், அன்னையும் பிதாவும் ஒரு தெய்வம். தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. பொறுமை சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. பொறுமை சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணை தாயும் கடவுளும் ஒன்று. தாயை சிறந்த தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் ஒருவன் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அண்ணா வணக்கம். ஏங்க
வாழ்க. சங்கு ஊதிட்டாங்க.
யாருக்கு?
வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு
தயவு செய்து கையை தூக்காதீங்க.
பல்லாயிரத்தி நூறு ஆண்டு நீ வாழ வேண்டும்.
அண்ணா பணிவான வணக்கங்கள். என்னை அழைத்த காரணத்தை கூறுங்கள்.
மாமுனிவர் ஒருவர் வந்திருக்கிறார்.
மா முனிவர். மா என்றால் பெரிய.
ஐயோ, அந்த ஆள் வந்ததுல இருந்து எல்லாரும்
சரி, விடுங்க. அழைத்து வாருங்கள்.
நாரத மகரிஷி ஐயா.
ஐயோ, எங்கேயாவது அவனப்படுறா.
பணிவான வணக்கங்கள். இருவரும் சென்று வாருங்கள். ஏழு சரங்களில் இசைப்பவர்.